என்னங்க நாளைக்கு வரேன்னு சொல்லிட்டு போனீங்க, அப்புறம் ஆளையே காணோம்.
வரலாம்னு நினைச்சேன், உடனே வந்து பார்க்க வெக்கமா இருக்கு.
வெக்கம் உங்களுக்கு?
ம்.
அப்புறம்
அப்புறம் என்னங்க, பார்க்காமலும் இருக்க முடியல. அதையும் மீறி பார்க்கலான்னு வந்தா படபடப்பா இருக்கு.
வந்தா ஏன் அப்படி?
அதான தெரியல. எங்க மாஸ்டர்கிட்ட கேட்டேன், லவ்வா இருந்தாலும் இருக்கும்னாரு.
என்னது
லவ் லவ் லவ்வா இருந்தாலும் இருக்கும்டா, ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கும்னு சொன்னாரு.
ஆஹா ஆஹா, ஜாக்கிரதையா இருக்கிறதுனா எப்படி புரியலையே.
ரொம்ப ஈஸி. இப்ப நீ என்ன பாக்குறேன்னு வச்சுக்க, நான் உன்ன பார்க்க கூடாது.
அப்புறம்
அப்புறம் என்ன, உன் கையோ காலோ என் மேல பட்டுருச்சுன்னு வச்சுக்க, உடனே ரெண்டாவது பாடு சொல்லிடணும்.
உடனே
ஒரு ரெண்டு ரெண்டு இரண்டு நாலு மூணு ரெண்டு ஆறு.
போரு. வேற என்ன சொன்னாரு?
உடல் பலம் மட்டும் பத்தாதுடா, மனோபலம் வேணும்னு சொன்னாரு.
நான் சொல்றேன், உங்களுக்கு ரெண்டு பலமும் கிடையாது.
யாருக்கு? எனக்கு. சக்தி வேலிட்டே பந்தயமா? எங்க இந்த கைய மடக்கு பாப்போம்.
மடக்கிட்டா
நீ என்ன கேட்டாலும் நான் தரேன்.
சத்தியமா
உங்க ஒப்புறான இரு.
தரேன்னு சொன்னீங்களே.
தரேன்னு தான் சொன்னேன், நீ குடுக்கறதுதான் கொஞ்சம் கிக் இருக்கு.
ஹலோ,
ஏண்டி அஞ்சு, கட்டிக்க போறவன் ஊர்ல இல்லன்னு கண்ட பயலோட ஊர் சுத்திட்டு இருக்கியா? கழுது, நான் தேனளவுக்காக இடம் பார்த்துட்டு இருந்தா நீ மாப்பிள்ளையவே மாத்த பாக்குறியாமே. வேண்டாமா, வீணா ஒரு உயிர் போயிடும், புரிஞ்சதா?
வாழ்க்கையில பிரச்சனை இருக்கலாம், ஆனா பிரச்சனைகளே வாழ்க்கையாயிட்டா? எங்க அப்பா ஒரு பெரிய பிசினஸ் மேன். அவருடைய ஏராளமான சொத்துக்கு நான் ஒரே வாரிசு. தாய் இல்லாத பொண்ணுங்கிறதுனால என் மேல உயிரையே வச்சிருந்தாரு. என்ன ஆம்பளை மாதிரி வளர்க்கணும்னு ஹார்ஸ் ரைடிங், ஹண்டிங் எல்லாம் கத்துக்க வச்சாரு. என்னோட ஆத்ம திருப்திக்காக பரதநாட்டியமும் கத்துக்கிட்டேன்.
தக்குதஜம் தரித தரிகிருதம் ததகுதஜம் தரித தரிகிருதம் தக்குதஜம் தரித தரிகிருதம் ததிங்கண ததிங்கண ததிங்கண.
வாழ்க்கை அமைதியா தான் போயிட்டு இருந்தது. ஆனா ஒரு தடவை அப்பா thank heaven, எங்க வெளியே போயிட போறீங்களோன்னு நான் பயந்து போய் ஓடி வந்தேன்.
ஏமா கார் என்னாச்சு?
போங்க டாடி. டாடி, ஒரு விஷயம்.
சொல்லு.
எங்க காலேஜ் வெல்ஃபேர் கிளப் ஃபங்க்ஷன் நடக்க போகுது. அதுல நீங்க அவசியம் சீஃப் கெஸ்டா கலந்துக்கணும்னு எங்க பிரின்சிபல் சொல்லி அனுப்பிச்சிருக்காரு.
No baby, I am sorry, எனக்கு நிறைய வேலை இருக்கு.
டாடி, ஃபார் your information, அந்த ஃபங்க்ஷன்ல என்னோட டான்ஸ் ப்ரோக்ராம் இருக்கு. இப்ப சொல்லுங்க, வருவீங்களா மாட்டீங்களா?
நாட்டி கேர்ள், என் வீக் பாயிண்ட் எதுன்னு தெரிஞ்சு அடிச்சிட்டு இல்ல, வர்றேன்.
அப்பாவுக்கும் மகளுக்கும் இருக்கிற பாசம் வீக் பாயிண்ட் இல்ல டாடி, பவர்ஃபுல் பாயிண்ட்.
கரெக்டா சொன்னேன். என்ன சிவா சொல்ற?
ரெண்டு பேரும் பேசுறப்போ இடையில பேசக்கூடாது நீங்க தானே சார் சொல்லியிருக்கீங்க.
டாடி, ப்ரோக்ராம்க்கு நீங்க வர்றதா பிரின்சிபலுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன். இன்விடேஷன்லாம் பிரிண்ட் பண்ணணும்னு சொன்னாரு.
ஓகே.
அப்போ எனக்கு தெரியாது அந்த ஃபங்க்ஷன்லயே அவரை அநியாயமா கொலை பண்ணிடுவாங்கன்னு. எங்க அப்பாவை கொலை செஞ்சவனை கண்டுபிடிக்கவே முடியல. தலைமுறை தலைமுறைக்கு தேவைன்னு எங்க அப்பா சேர்த்து வச்ச சொத்து என் தலைக்கு பாரமா போச்சு. ஒரு நாள் எங்க அப்பா கிட்ட பிஏவா இருந்த சிவா என்னை பார்க்க வந்தா. துக்கம் விசாரிக்கத்தான் வரான்னு நினைச்சேன். ஆனா
நீங்க நினைக்கிற மாதிரி உங்க அப்பா புத்தரோ நல்லவரோ இல்ல. உங்களுக்காக சேர்த்து வச்சிருக்கிற இவ்வளவு சொத்துக்கு பின்னணியில எல்லா விதமான சமூக விரோத செயல்களுக்கும் பங்குண்டு.
அதுக்கெல்லாம் அவர் பாஸ், நான் அவருடைய ரிங் லீடர். உங்களுக்கும் உலகத்துக்கும் அவர் ஒரு எம்டி, நான் அவருடைய பிஏ. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு நாள் உங்க காலேஜ் ஃபங்க்ஷன் விஷயமா நீங்க அவர்கிட்ட பேசிட்டு போனதுக்கு அப்புறம், சார் அந்த டேட்ல
எந்த வேலை இருந்தாலும் கேன்சல் பண்ணிடு. எனக்கு என் மக ப்ரோக்ராம் தான் முக்கியம். அவ கிழிக்கிற கோட்டை நான் தாண்ட மாட்டேன்.
நீங்க கிழிக்கிற கோட்டை கல்யாண விஷயத்துல கூடவா?
நிச்சயமா அவ தாண்ட மாட்டா. Sure, why not? நான் ஒரு பொம்மையை காட்டி அது கழுத்து நீட்டினா கூட நீட்டுவா. சந்தேகப்படுறியா?
இவ்வளவு சொல்லி நான் எதுக்கு சார் சந்தேகப்படணும்? ஆனா பொம்மைக்கு எதுக்கு சார் கழுத்தை நீட்டணும்? எனக்கு சார்.
ஏய், உனக்கு என் மகளையா?
ஏன் கூடாதா சார்? தொழில்முறை கூட்டாளியா உங்களுக்காக பல தடவை என் உயிரை பணையம் வச்சிருக்கேன். அந்த பாசம் விட்டு போகாம இருக்கிறது ரெண்டு பேருக்குமே நல்லது. அதனால உங்க மகளை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சா தொழில் ரகசியம் குடும்ப ரகசியம் ஆயிடும்.
அயோக்கிய ராஸ்கல், பொறுக்கி நாயே, என்ன பிளாக்மெயிலா பண்ற நீ?
சாரி சார், நான் தெரியாம கேட்டேன். நான் கேட்டது நியாயமா படலைனா என்ன மன்னிச்சிருங்க சார்.
மன்னிக்கிறதா? You bloody rogue! உன்னை ஒரு நிமிஷம் இனிமே இங்க வச்சிருக்கிறது எனக்கு தான் ஆபத்து. You are dismissed. You are fired. Get out.
சாதாரணமா டிஸ்மிஸ்னா வேலையில இருந்து டிஸ்மிஸ் அர்த்தம். அண்டர் கிரவுண்ட் வேலையில டிஸ்மிஸ்னா உலகத்தை விட்டே டிஸ்மிஸ் அர்த்தம். பொண்ணு கேட்டேன், இல்லன்னு சொல்லிருக்கலாம், அது அவருடைய உரிமை. இல்ல உன்னை விட நல்ல மாப்பிள்ளையா பாத்திருக்கேன், நீ ரொம்ப லேட்டுடான்னு சொல்லிருக்கலாம், அது அவருக்கு கௌரவம். அதை விட்டுட்டு என்ன பொறுக்கி நாயின்னு கூப்பிட்டாரு. இப்ப சொல்றேன் கேட்டுக்க. நீ கட்டி இருக்கிற சேலை, தங்கி இருக்கிற இந்த பங்களா எல்லாமே என்ன மாதிரி பொறுக்கி பசங்க உங்க அப்பனுக்கு சம்பாதிச்சு கொடுத்தாதான். உங்க அப்பா அடிக்கடி அவருடைய தொழில் தர்மத்தை சொல்லி தருவாரு. டேய் சிவா, ஒண்ணு கொல்லணும், இல்ல உன்னை கொன்னுடுவானுங்க. ஒண்ணு தின்னணும், இல்ல உன்னை தின்னுடுவானுங்க. நான் முந்திட்டேன், உங்க அப்பனை தின்னுட்டேன்.
அட பாவி.
ஆமா, அதனாலதான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு புண்ணியம் தேடலான்னு பாக்குறேன்.
என்னது கல்யாணமா?
உங்க அப்பனை கொன்னுட்டு உன்னை அனாதையாக்குன பாவத்துக்கு ஒரே பரிகாரம் உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்க போறது.
நீ நினைச்சா மட்டும் போதுமா?
அட போதும்னு நான் நினைக்கிறேன், போதாது நீ நினைச்சா அந்த நினைப்பு தப்பு நிரூபிக்கிற பலம் இப்ப என்கிட்ட இருக்கு.
உன்னால என்ன எதுவும் செய்ய முடியாது.
செய்ய முடியாதுங்கிறது இல்ல, செய்ய மாட்டேன். கல்யாணம்னு ஒண்ணு உனக்கு நடந்தா அது என்னோட தான். காய்ச்சின பால்லையும் காத்துட்டு இருக்கிறதுலயும் ஒரு தனி சுவை இருக்கு. காய்ச்சிக்கிட்டே இருந்தா பால் காணாம போயிடும். நானும் ரொம்ப நாள் காத்துட்டு இருக்க முடியாது. ஏன்னா உன் அழகும் இளமையும் வீணாக கூடாது. சீக்கிரமா ஒரு முடிவுக்கு வா.
அப்ப சும்மா மிரட்டிட்டு போறான்னு தான் நினைச்சேன்.
ஆனா இன்னைக்கு வரைக்கும் என்கிட்ட கடுமையாவே நடந்துக்கிறான். எனக்குன்னு யார் உதவிக்கு வந்தாலும் ஒண்ணு அவங்கள கொன்னுடுறா, இல்ல விலை கொடுத்து வாங்கிடுறா. இது வரைக்கும் இப்படித்தான் நடந்துகிட்டு இருக்கேன்.
நடந்தது போகட்டும், இனிமே உனக்கு எப்படி நடக்கணும்னு ஆசைப்படுற அதை சொல்லு.
மனசை உங்ககிட்ட கொடுத்துட்டேன், ஆசையை மட்டும் வேற யார்கிட்ட சொல்ல போறேன்? இவனோட மிரட்டல்ல இருந்து விடுதலை வேணும். எதிர்கால வாழ்க்கையில எனக்கு ஒரு நிம்மதி வேணும். அந்த அயோக்கியனுடைய அட்டகாசத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். முடியுமா உங்களால?
முடியுமாவா? நான் வந்த வேலை, நீ தந்த வேலை, இப்ப அது என் சொந்த வேலை. இனிமேதான் பார்க்க போற சக்தி வேலை, நான் சூட போற வெற்றி மாலை. இப்ப.